காலை தியானம் ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கிறிஸ்துவுக்குள் வளருதல். கிறிஸ்துவுக்குள்ளே பூரண புருஷர்களாகவும் ஸ்திரீகளாகவும் வளர வேண்டியவர்களாய் இருக்கிறார்கள். எபேசியர் நான்கு பதினைந்து. நம்முடைய இருதயத்தை தேவனிடம் ஒப்படைக்கும் போது நாம் தேவனு தேவனுடைய பிள்ளைகளாகிறோம். கிறிஸ்துவண்டை மனம் திரும்புபவர்கள் புதியதாய் பிறந்த குழந்தைகளைப் போல இருக்கிறார்கள். மனித நாணத்தினாலே சமர்த்திய சாமர்த்தியத்தினாலே இயற்கை பொருள் ஒன்று உயிர் கொடுக்க முடியாது. தேவன் கொடுக்கும் ஜீவனாலே அவை வளர்கின்றன, பிழைக்கின்றன. ஒரு பிள்ளையானாலும் சரி, அதற்கு தேவையான ஆகாரம், சூரிய வெப்பம், பிராண வாயு கிடைப்பதன் மூலம் வளர்கிறது. அப்படியே கிறிஸ்துவின் வளர நாம் அவருடைய வசனத்தை பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய வசனத்தில் நித்திய ஜீவன் உள்ளது. சூரியகாந்தி மலரை பாருங்கள். சூரியன் உதிக்கும் திசையில் திரும்பி தன்மேல் அந்த சூரிய கதிர்கள் படத்தக்கதாய் நிற்கிறது. நம்முடைய சுவாபம் கிறிஸ்துவின் சாயலாக வளர பரலோக ஒளி கதிர்கள் நம்மேல் வீசும்படி நம் நீதியின் சூரியனாகிய இயேசுவிடம் திரும்ப வேண்டும். அப்படி பார்க்கும்போது தேவனோடு முகமுகமாய் பேசின மோசேயின் முகம் பிரகாசித்தது போல நம்முடைய முகமும் பிரகாசிக்க முடியும். மற்றவர்கள் நம்மில் இயேசுவை காண முடியும். ஒரு கிளை வளர்ந்து கனி கொடுக்க தாய் மரத்தோடு ஒட்டியிருக்க வேண்டும். அதுபோல நாம் நல்ல கனிகளை கொடுக்க பரிசுத்த ஜீவன் செய்ய அந்த பரிசுத்தரோடு இணைந்து இருக்க வேண்டும். கிளை மரத்தை விட்டு பிரிந்தால் பட்டு போவது போல நம் தேவனை விட்டு பிரிந்தால் நம் பாவத்திற்குள் விழுந்து விடுவோம். சாத்தானை எதிர்க்கவும் பரிசுத்தத்தின் வளர வளரவே நமக்கு பலன் இருக்காது. இயேசு நம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீசராய் இருப்பீர்கள். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இயேசு சொல்கிறார். அதிகாலையில் தேவனுக்கென்று உன்னை பிரதிஷ்டை செய். இதுவே உன்னுடைய தேவன் முதல் வேலையாய் இருக்கட்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒரு என்னில் நான் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆகிய ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவுது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். ஆண்டவரே, எல்லோரையும் உமது பாதத்திலே வைக்கிறேன், என்னை புரோஜனமுள்ளவனாக்கும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். ஆண்டவரே ராஜா, எங்களையும் பாதையில் வளரும்படி எங்களுக்கு கிருபை செய்யும் தகப்பனே. பாதையில் நிலை நிற்க வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தாரும். உம் மரச்செடி கொடியை போல கர்த்தா, உன் பாதையில் எப்படி செடிகள் ஒட்டி இருக்கிறது அதே போல கர்த்தா உன் பாதையில் நாங்கள் ஒட்டி கிடந்து ப வளரும்படி எங்களுக்கு கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.